Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாயி சுதாவின் அன்பு வணக்கங்கள். மந்திரம் தந்திரம் பகுதியில் இன்று நாம் பார்க்க இருக்கும் மந்திரம் எனக்கு நானே ராஜா. இது நம்ம நிறைய நகைச்சுவையாக கேள்விப்பட்டிருக்கோம். இந்த வார்த்தையை சொல்கிறவங்களை நம்ம ரொம்ப பிடிவாதக்காரங்கன்னு கூட நினச்சிக்குவோம். ஆனால் வாழ்க்கையில் நாம் வெற்றி பெறணும், வாழ்க்கையில் நாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், என்றைக்கும் தோல்வி அடையக்கூடாது, நம்ம துன்பங்களை சந்திக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எனக்கு நானே ராஜா அப்படிங்கிற மனப்பான்மை உங்களுக்கு கண்டிப்பாக வேணும். உங்களுக்கு நீங்களே ராஜாவாக இருக்கணும். ஒரு ராஜா எப்படி மக்களுக்கு நன்மை மட்டும் சிந்திக்கிறாரோ, எல்லாத்தையும் நன்மை தீமைகளை அலசி ஆராய்ஞ்சி ஒரு நடுநிலைமையான முடிவை எடுக்கிறாரோ, அந்த மாதிரியாக நீங்கள் உங்களுக்கே ராஜாவாக உங்கள் மனதும் அறிவும் இணைந்து செயல்படணும். எது நல்லது, ஒரு முடிவை எடுக்கணும்னா இது நமக்கு நல்லது தருமா கெட்டது தருமா அப்படின்னு நல்லா அலசி ஆராய்ஞ்சி எண்ணி துணிக கருமம் என்பது போல நீங்கள் அலசி ஆராய்ந்து ஒரு முடிவை எடுக்கணும். அப்படி ஒரு முடிவை எடுத்த பிறகு 1000 பேர் 1000 சொல்லுவாங்க. விருப்பங்களும் தேவைகளும் இடத்திற்கு இடம் மனிதருக்கு மனிதர் மாறுபடும். உங்களுடைய தேவைகள் இன்னொருவருக்கு தேவையற்றதாக இருக்கலாம். உங்களுடைய தேவையானது அடுத்தவருக்கு ஆடம்பரமானதாக தெரியலாம். உங்களுடைய விருப்பங்கள் ஒருவருக்கு வெறுப்பாக மாறலாம். ஆனால் உங்களுக்கு நீங்களே ராஜாவாக இருந்து ஒரு முடிவெடுத்த பிறகு, அதை செயல்படுத்த தொடங்கிய பிறகு வரக்கூடிய விமர்சனங்களுக்கு நீங்கள் கவலைப்படாமல் எனக்கு நானே ராஜா அப்படின்னு சந்தோஷமாக நீங்கள் அதை செயல்படுத்தி கொண்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நிச்சயமாக ஒரு நாள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவீங்க. அன்னைக்கே உங்களை பற்றி தூட்டியவர்கள் இன்னொருத்தவங்களை பார்த்து தூட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் நீங்கள் வெற்றி அடைஞ்சு அடுத்தடுத்து போயிட்டே இருப்பீங்க. அதனால் என்னைக்கும் நீங்களே உங்களுக்கு ராஜாவாக இருங்க. ஒவ்வொருத்தரையும் உங்களை ஆட்சி செய்து அவங்களுக்கு நீங்கள் அடிமையாகவோ எதாகவோ மாறாமல் உங்களுக்கு நீங்களே ராஜாவாக இருந்தால் வாழ்க்கையில் நிச்சயம் வெற்றி பெறலாம். இதுவே இன்றைய பகுதியில் நாம் பார்த்த மந்திரம் எனக்கு நானே ராஜா. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை வந்து இன்னொரு மந்திரத்துடன் வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் சாய் சுதா. நன்றி, வணக்கம்.